எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய் எனதுறவே எனது.
அண்ணா, என்னண்ணா என்னாச்சு? அர்ஜுன் அண்ணா சொல்லுங்கண்ணா. அர்ஜுன், ஐஸ்வர்யா சாப்பிடவே மாட்டீராடா. அவ தங்கச்சி நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. தீபிகா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அவ சாப்பிடவே மாட்டீரா. என்னண்ணா சொல்றீங்க? ஆமாடா அர்ஜுன். ஏன்னா அண்ணி இப்படி பண்றாங்க? அண்ணியவே கொல்ல பாத்திருக்கானா? அண்ணா அண்ணி அவளை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அவ சரியான கெட்டவனா, அதனாலதான் அவ அண்ணியவே கொல்ல பார்த்திருக்கா. நீ சொல்றது எனக்கு புரியுதுடா அர்ஜுன். ஆனா நீ அண்ணிக்காக அவளை திருப்பி கூப்பிடுடா. ப்ளீஸ்டா அர்ஜுன், திருப்பி கூப்பிடு. அண்ணா, என்ன நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. யாரு சொன்னாலும் நான் தீபிகாவை கூப்பிட மாட்டேன். அவ என்னைக்குமே இந்த வீட்டுக்கு வர மாட்டானா. எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கா அன்னிக்கு. ஆனா அண்ணி அது எதுவுமே மனசுல வைக்காம அவளை கூப்பிட சொல்றாங்க. அது என்னைக்குமே நடக்காதுண்ணா. தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. தீபிகா இந்த வீட்டுக்குள்ள நான் வர விட மாட்டேன். ஏய் அர்ஜுன், ஐஸ்வர்யா சாப்பிட மாட்டீராடா. எப்ப பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோட இருப்பா. ஆனா அவ ரொம்ப சோகமா இருக்காடா. எனக்கு ஐஸ்வர்யா அந்த நிலைமையில பார்க்க முடியலடா. டேய் அர்ஜுன், அவளை கூப்பிடுடா. அண்ணா என்னால முடியாதுண்ணா. அண்ணா அண்ணி வராங்க. ஐஷு.
என்னங்க சொல்லுங்க.
ஆமா ஐஷு, எங்க போற? எங்க ஐஷு போற?
நான் தீபிகாவை கூப்பிட போறேன்.
அண்ணி என்ன சொல்றீங்க?
ஆமா அர்ஜுன், நான் தீபிகாவை கூப்பிட போறேன்.
அண்ணி போகாதீங்க அண்ணி, அவ இந்த வீட்டுக்குள்ள வர வேண்டாம்.
இங்க பார் அர்ஜுன், நான் கூட்டிட்டு வருவேன். அவ என்ன வேணா தப்பு பண்ணிருக்கலாம். அவ என்னதான் தப்பு பண்ணாலும் அவ என்னோட தங்கச்சி. அதனால நான் கூட்டிட்டு வந்தே தீருவேன். ஆதித்யா, நான் கிளம்புறேன்.
அண்ணி நில்லுங்க அண்ணி. அண்ணி போகாதீங்க.
இல்ல அர்ஜுன், நான் கிளம்புறேன். நீ கண்டிப்பா என்னோட தங்கச்சி கூட்டிட்டு வர மாட்டேன். என்னால என்னோட தங்கச்சி இல்லாம இந்த வீட்டுல இருக்க முடியாது.
அண்ணி, அண்ணா. அர்ஜுன், என்னண்ணா அண்ணி கிளம்புறாங்க, நீங்க தடுக்க மாட்டீங்களா? அவ போகட்டும்டா. அவனால அவ தங்கச்சி இல்லாம இருக்க முடியல, அதனால அவ போகட்டும். நீ ஐஸ்வர்யாவை தடுக்காத. இல்லனா நான் கண்டிப்பா தடுப்பேன். தீபிகா இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுண்ணா. நான் தீபிகாவை இந்த வீட்டுக்கு வர விட மாட்டேன். அர்ஜுன். மேம், எங்க மேம் போகணும்?
அண்ணா, கே கே நகர் போங்க.
ம் சரிங்க மேம்.
அண்ணா, எனக்கே எங்க போகணும்னு தெரியலண்ணா. ஏன்னா என்னோட தங்கச்சி எங்க இருக்கான்னு எனக்கே தெரியாது. அவ கே கே நகர்ல இருப்பாளான்னு எனக்கு தெரியலண்ணா. ஆனா தீபிகா எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. எங்க தீபிகா இருக்க? இந்த அக்கா உனக்காக வந்துட்டு இருக்கேன்டி. எங்கடி நீ போன?
என்ன யாரோ கால் பண்றாங்க. ஹலோ.
ஹலோ அண்ணி.
அர்ஜுன்.
ஆமா அண்ணி, நான் தான். என்னோட நம்பர்ல இருந்து கால் பண்ண நீங்க எடுக்கவே இல்லை. அதனால தான் அண்ணி நான் வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணேன்.
என்ன அர்ஜுன், என்ன வேணும்?
இங்க பாருங்க அண்ணி, தயவு செய்து போகாதீங்க. தயவு செய்து வீட்டுக்கு வாங்க அண்ணி. தீபிகா தேடி போகாதீங்க. அவ உங்களையே கொல்ல பார்த்தா அண்ணி, தயவு செய்து போகாதீங்க.
இங்க பாரு அர்ஜுன், எனக்கு தெரியும் என்னால தீபிகா இல்லாம இருக்க முடியல அர்ஜுன். என்ன கொல்ல ட்ரை பண்ணாதா இல்லைன்னு சொல்லல, ஆனா அவ என்னோட தங்கச்சி அர்ஜுன்.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, தயவு செய்து போகாதீங்க.
இல்ல அர்ஜுன், நீ சொன்னா கேட்க மாட்டேன். நான் கண்டிப்பா தீபிகாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்.
மேம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
கே கே நகர் வழியா போக முடியல மேம்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமா மேம், அங்க என்னமோ ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்க மேம், வழி இல்ல. வேற வழியில தான் மேம் போக முடியும்.
இல்லண்ணா வேண்டாம், நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்.
இல்ல மேம் வேண்டாம், இங்க ஸ்ட்ரைக்கா இருக்கு. நான் வேணா அங்க ஒரு மார்க்கெட் இருக்கு மேம், இறக்கி விடுறேன்.
சரிங்கண்ணா, அங்க இறக்கி விடுங்க.
ம் சரிங்க மேம்.
தீபிகா, அவந்திகா சொல்லுடி. தீபிகா உனக்கு இப்ப பரவாயில்லையாடி? லட்டுலாம் கொடுத்தல, உனக்கு இப்ப மயக்கமா இருக்கா? அதெல்லாம் இல்லடி, பரவாயில்ல. ம் சரிடி. தீபிகா, ஏய் தீபிகா அங்க பாருடி, யாரோ வந்திருக்காங்க. யாரோ உன்னை கூப்பிடுறாங்கடி பாரு. யாரடி வந்திருக்கா பாருடி. யாரடி அது? தீபிகா, தீபிகா யார் அது? என்னோட அக்கா ஐஸ்வர்யா. உன்னோட அக்காவா? ஆமாடி, என்னோட அக்கா தான். தீபிகா அக்கா, எதுக்குக்கா நீங்க வந்த? நான் உயிரோட இருக்கானா இல்ல செத்து போயிட்டாலும் சொல்லி பார்க்கலான்னு வந்தியா? ஏன் தீபிகா இந்த மாதிரி எல்லாம் பேசுற? நான் ஒண்ணும் அதுக்காக வரலடி, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு வந்தேன். வாடி தீபிகா, வீட்டுக்கு போகலாம். என்னக்கா டிராமா போடுறியா? இந்த மாதிரி டிராமா போட்டா நீ அர்ஜுன் மனசை மாத்தன, அதனால தானே அர்ஜுன் என்னை வீட்டு வெளியே துரத்துனா. எல்லாமே எங்களோட பிளான் தானக்கா. இப்ப எதுக்குக்கா நீங்க வந்த? தயவு செய்து கிளம்பிரு. என்னை திருப்பி அந்த வீட்டுக்கு கூப்பிடாதக்கா. எல்லாமா சேர்ந்து என்னை வீட்டு வெளியே துரத்திட்டு திருப்பி வந்து என்ன கூப்பிடுற. இல்லடி தீபிகா, தீபிகா வாடி ப்ளீஸ். தீபிகா வாடி வீட்டுக்கு. என்னால நீ இல்லாம இருக்க முடியலடி அந்த வீட்ல. ப்ளீஸ் டி தீபிகா வாடி, இந்த அக்காக்காக வாடி. தீபிகா அக்கா இவ்வளவு கேக்குறாங்களேடி, போடி. அக்கா பாருடி உனக்காக வந்து கேக்குறாங்க. தயவு செய்து அக்கா மனசு கஷ்டப்படாம போடி. அவந்திகா இவ சீன் கிரியேட் பண்றா, எனக்கு தெரியாத இவளை பத்தி. என்னக்கா இங்க வந்து சீன் கிரியேட் பண்றியா? இன்னும் நீ என்னெல்லாம் பண்ண போற? எதுக்குக்கா இப்படி சீன் கிரியேட் பண்ற? இங்க பாருக்கா, சொன்னா கேட்டுக்கோ, என்னால அந்த வீட்டுக்கு வர முடியாது. தயவு செய்து கிளம்பி இருக்கா, நீ கோவப்படுத்தாத. இல்லடி வாடி. அக்கா என்ன கோவப்படுத்தாதன்னு சொல்லிட்டு இருக்கேன், தயவு செய்து என்ன கோவப்படுத்தாத. அக்கா போக்கா. தீபிகா அக்கா, தீபிகா என்னடி பண்ண? அவந்திகா நான் சும்மா தான் தள்ளி விட்டேன். அக்காக்கு என்னடி ஆச்சு? அக்கா எனக்கு பயமா இருக்குடி, வாடி அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம். எனக்கு பயமா இருக்குடி. சரி வாடி போலாம். ம் சரிடி.
அக்கா, அக்கா, என்ன பாருக்கா. அக்கா, பேசாம மட்டும் இருக்காதக்கா. உனக்கு என்ன ஆச்சுக்கா? அவந்திகா, எனக்கு பயமா இருக்குடி. நர்ஸ், நர்ஸ், அவந்திகா சிஸ்டர் வாங்க சிஸ்டர். என்ன ஆச்சு அவந்திகா? இவங்களுக்கு என்ன ஆச்சு தெரியல சிஸ்டர். மயக்க போட்டு விழுந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிஸ்டர். உங்க பேர் என்ன? நீங்க யார் இவங்களுக்கு? என்னோட பேரு தீபிகா. இவங்க என்னோட அக்கா ஐஸ்வர்யா. தயவு செய்து சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, எனக்கு பயமா இருக்கு. சரி தீபிகா, கவலைப்படாதீங்க. நான் இவங்களை உள்ள கூட்டிட்டு போறேன். ம் சரிங்க சிஸ்டர்.